அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன். இந்த பதிவில் ஜாதகத்தில் இருக்க குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்ஸை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஒரு ஜனன ஜாதகம் எதை பற்றி சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஜனன ஜாதகத்துலேயுமே நம்ம ஜாதகத்தையே இப்போ எடுக்கிறோம், இப்படி எடுக்கிறோன்னும் பொழுது இதில் என்ன எழுதியிருக்கு, இது என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். ஸோ அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ணக்கூடிய ஒரு பதிவாக தான் இது இருக்குது. ஒவ்வொரு ஜனன ஜாதகம் இருக்குன்னா தலைப்பிலையுமே ஒரு ஸ்லோகம் எழுதியிருப்பாங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு ஸ்லோகத்தோட தான் எல்லா ஜாதகமும் எழுதப்படும். ஸோ அந்த ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் அப்படின்ற அந்த ஸ்லோகம் எதை பற்றி சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நான் ஒரு பதிவை படிக்கிறேன். ஊழ்வினைக்கு தக்கவாறு இன்னாருக்கு இன்ன உறவாக நல்வினை தீவினைகளை அனுபவிக்க ஜனித்த ஒரு உயிரின் பிறப்பு விவரம். பிறப்பு விவரம்ன்றது ரெக்கார்டு. நம்ம எப்படி ஒரு பர்த் ரெக்கார்டு அப்படின்றத நம்ம வந்து எழுதி வைக்கிறோமோ அது மாதிரி நம்ம ஒரு பிறந்த உயிரின் நல்வினை இந்த உயிர் அனுபவிக்குதா, தீய வினையை இந்த உயிர் அனுபவிக்குதா, ஊழ்வினை எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெக்கார்ட் தான் நம்ம ஜாதகம். ஸோ இப்போ புரிஞ்சிருக்கோம் நம்ம ஜாதகத்தில் எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த ஒரு ஸ்லோகத்தை வச்சு தான் எல்லாரோடைய ஜாதகமும் எழுதப்படுது. இந்த ஸ்லோகம் இல்லாத எந்த ஒரு ஜாதகமும் எழுதப்படாது. ஏன்னா இது வந்து ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரூல். நம்ம ஒரு ஜனன ஜாதகம் எழுதுகிறோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக இந்த ஸ்லோகம் சொல்லிட்டு தான், இந்த ஸ்லோகத்தை எழுதிட்டு தான் நம்ம எழுதணும். இது கண்டிப்பான ஒரு ரூல், இது ஜாதகத்தில் இருக்கக்கூடியது. ஏன்னா இந்த ஸ்லோகமே சொல்லக்கூடிய ஒரு விவரம் என்னன்னா, இந்த உயிர் இந்த உலகத்தில் பிறந்திருக்கு, ஜனிச்சிருக்கு, இந்த உயிர் அனுபவிக்கக்கூடிய ஊழ்வினைகள் என்ன என்பதை சொல்லக்கூடிய ஒரு பதிவு, ஒரு ரெக்கார்டு தான் இந்த ஜாதகம் அப்படின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு நான் புரிய வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.